Rama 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 Rama.
ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய இரண்டாவது பாகத்துக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். நிகழ்ச்சியுடைய முதல் பாகம்ல நீங்க எல்லாரும் ரகுவம்சம் கதை சுருக்கத்தை கேட்டிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். கேட்காதவாளுக்கு அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் மென்ஷன் பண்றேன். இன்னையோடைய இந்த பகுதியில் நீங்க எல்லாரும் நாம சங்கீர்த்தனம் தான் கேட்க போறீர்கள். யார் நம்மளுக்காக பாட போறான்னா ஸ்ரீமதி பானு ஃப்ரம் கோயம்புத்தூர். நம்ம எல்லாருமே பானு மாமியோட குரல்களில் ஸ்லோகங்கள், பாடல்கள் கேட்டிருக்கோம். கதவிருக்ஷாவுடைய கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தில் யாதவாபியுதயம் சேவிச்சா. நம்ம நிகழ்ச்சிகளில் இதற்கு முன்னாடியே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா. அவளுடைய குரல்களில் அற்புதமான பாடல்களை நம்ம எல்லாரும் கேட்டு ராம பக்தியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
ராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, ராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, ரகுராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, சீதாராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, ரகுராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, சீதாராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ. ஓ ராமா என்று ஒரு தரம் சொன்னால், ராம ராம ராமா என்று ஒரு தரம் சொன்னால், ராம ராம ராமா என்று ஒரு தரம் சொன்னால், நாடியதெல்லாம் கை கூடியே வருமே. ராம ராம ராமா என்று ஒரு தரம் சொன்னால், நாடியதெல்லாம் கை கூடியே வருமே. ராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, ரகுராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ, சீதாராமனை போல் ஒரு தெய்வமுண்டோ. ஓ பண்ணினால் இசைத்த ஸ்ரீராமதாசனும் பக்தியை மெச்சிய ஸ்ரீ தியாகராஜனும் பண்ணினால் இசைத்த ஸ்ரீராமதாசனும் பக்தியை மெச்சிய ஸ்ரீ தியாகராஜரும் முக்தியை கண்டார் மோகனன் தயவாலே. முக்தியை கண்டார் மோகனராமன் தயவாலே. நினைத்தவனை பஜிக்கும் அருள் செய்யும் ராமன். நினைத்தவனை பஜிக்கும் அருள் செய்யும் ராமன். ராமனை போலொரு தெய்வமுண்டோ ரகு ராமனை போலொரு தெய்வமுண்டோ சீதாராமனை போலொரு தெய்வமுண்டோ. ராமநாமம் நல்ல நாமம், ராமநாமம் நல்ல நாமம். நன்மையின் ரூபமாய் நானிலம் காக்கும் ராமநாமம் நல்ல நாமம். நன்மையின் ரூபமாய் நானிலம் காக்கும் ராமராமம் நல்ல நாமம். தாமரை கண்ணனை தன்னிசையால் வென்ற தவத்திருநாத யோகி தியாகராஜர் கண்ட நாமம். தாமரை கண்ணனை தன்னிசையால் வென்ற தவத்திருநாத யோகி தியாகராஜர் கண்ட நாமம் ராமநாமம் நல்ல நாமம். நன்மையின் ரூபமாய் நானிலம் காக்கும் ராமநாமம் நல்ல நாமம்.
ஜனன மரண பயம் நீக்கும் நாமம். ஜனகாதி முனிவர்கள் ஜபித்திடும் நாமம். ஜனன மரண பயம் நீக்கும் நாமம். ஜனகாதி முனிவர்கள் ஜபித்திடும் நாமம். மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம். மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம். மாதா பிதா குருவை மதித்த மன்னன் மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம். மாதா பிதா குருவை மதித்த மன்னன் ராமநாமம் நல்ல நாமம். நன்மையின் ரூபமாய் நானிலம் காக்கும் ராமநாமம் நல்ல நாமம். ராம ராம என்னும் நாமம். ராம ராம என்னும் நாமம். நாவிற்கு ருசியை தந்திடும் நாமம். நன்மை உரைய செய்யும் நாமம். ராம ராம என்னும் நாமம். நாவிற்கு ருசியை தந்திடும் நாமம். நன்மை உரைய செய்யும் நாமம். ராம ராம என்னும் நாமம். ராம ராம என்னும் நாமம். கேட்டவரங்கள் கொடுக்கும் நாமம். கேசவன் எனும் திருநாமம். கேட்டவரங்கள் கொடுக்கும் நாமம். கேசவன் எனும் திருநாமம். ஆகுண போதெல்லாம் பஜித்திடும் நாமம். பட்டாபிராமனின் நாமம். ஆகுண போதெல்லாம் பஜித்திடும் நாமம். பட்டபிராமனின் நாமம். ராகவனே ராகவனின் திருநாமத்தை உரைத்தால் நாடின எண்ணம் கைகூடும்.
ராகவனே ராகவனின் திருநாமத்தை உரைத்தால் நாடின எண்ணம் கைகூடும். ராம ராம எனும் நாமம் நாவிற்கு ருசியை தந்திடும் நாமம், நன்மை உரைய செய்யும் நாமம். ராம ராம என்னும் நாமம், ராம ராம என்னும் நாமம். மனக்கவலைகளை ஆற்றிடும் நாமம் மாயாபதாரனின் நாமம். மனக்கவலைகளை ஆற்றிடும் நாமம் மாயாபதாரனின் நாமம். மங்கை சீதை மணவாளனின் நாமம் மகிமை பொருந்திய நாமம். மங்கை சீதை மணவாளனின் நாமம் மகிமை பொருந்திய நாமம். நினைத்தாலும் நினைத்தாலும் பரமானந்தமாகிடும் நித்யானந்தனின் நாமம். ராம ராம எனும் நாமம், ராம ராம என்னும் நாமம். நாவிற்கு ருசியை தந்திடும் நாமம், நன்மை உரைய செய்யும் நாமம். ராம ராம என்னும் நாமம். ராம ராம ராம. ராமநாமம் சொல்வதே கதியில் கதியாம். ராமநாமம் சொல்வதே கதியில் கதியாம். அதையும் மறந்தால் அதோ கதியாம். அதையும் மறந்தால் அதோ கதியாம். அதையும் மறந்தால் இல்லை கதியாம். ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே. ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே. நாவும் இனிக்குமே. பாமரன் முதல் பண்டிதன் வரை புனிதம் ஆக்குமே. பாமரன் முதல் பண்டிதன் வரை புனிதம் ஆக்குமே. சிவனும் பார்வதியும் சொல்லும் நாமமாம். சிவனும் பார்வதியும் சொல்லும் நாமமாம். கவலையை போக்கி சாந்தி நல்குமாம். கவலையை போக்கி சாந்தி நல்குமாம். ராமநாமம் சொல்லி கனமன் கடலை தாண்டினான். ராமநாமம் சொல்லி ஹனுமன் கடலை தாண்டினான். சஞ்சீவி மலையை தூக்கினான். மலை போன்ற துக்கமும் பனி போல் விலகுமாம். மலை போன்ற துக்கமும் பனி போல் விலகுமாம். ராமநாமம் சொல்லி சபரி முக்தி எய்தினாள். ராமநாமம் சொல்லி சபரி முக்தி எய்தினாள். நாமமும் நாமியும் வேறு வேறு இல்லையாம். நாமமும் நாமியும் வேறு இல்லையாம். நாமமும் நாமியும் வேறு இல்லவே இல்லையாம். ராமநாமம் சொல்வதற்கு எந்த தடையும் இல்லையாம். ராமநாமம் சொல்வதற்கு எந்த தடையும் இல்லையாம். சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம். சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம். ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே. ராமநாமம் சொல்ல சொல் நன்மை பெருகுமே. யாவும் இனிக்குமே, யாவும் இனிக்குமே. பாமரன் முதல் பண்டிதன் வரை புனிதம் ஆக்குமே. ராமநாமம் சொல்வதே கதியில் கதியாம். ராமநாமம் சொல்வதே கதியில் கதியாம். அதையும் மறந்தால் அதோ கதியாம். அதையும் மறந்தால் அதோ கதியாம். ராம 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 சீதாராம ராமா ராமா ராம ராம சீதாராம ராமா ராமா ராம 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 ராமா ராம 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 சீதா ராமா ராமா சீதா ராமா.
ரொம்ப அற்புதமான கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாங்ஸ் நம்ம கேட்டோம் ஸ்ரீமதி பானு அவர்களுடைய குரல்களில். இது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறது என்னன்னா, பெருமாள் ராம அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நாரத முனிவரும் பரத்வாஜ மகரிஷியும் கான்வர்ஸ் பண்ணிக்கிறா. பெருமாள் எடுக்க போற அடுத்த அவதாரத்துடைய திருநாமம் எப்படி இருக்கணும்னா, அதை சொன்னா மட்டும் கிடையாது, அதை கேட்கிறவாளுக்கே எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிறாளாம். அப்படியாப்பட்ட அந்த ஒரு நன்மை நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு ஸ்ரீமதி பானுமாமி அவர்கள் மூலியமா.
அவ்வளவு அற்புதமான பாடல்கள், ராம பக்தியோட மனசுல அத்தனை ஒரு அமைதி கிடைக்கிற மாதிரி பாடல்கள் நீங்க பாடியிருக்கீள். Thank you very very much on behalf of Katha Viruksha. Sita சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, இளைய பெருமாள், ஆஞ்சநேயர் எல்லாருடைய அனுகிரகமும் உங்க கூட இருந்துட்டே இருக்கணும்னு நாங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய இரண்டாவது பகுதியை நீங்க எல்லாருமே நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தினம் தொடர்ந்து பாருங்க. ஸ்ரீராமநவமி வரைக்கும் Raghavanai Potruvom நிகழ்ச்சியில விதவிதமான இன்னும் நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்க போறது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நம்ம எல்லாரோடையும் எப்பயுமே இருந்துட்டு அனுகிரகம் பண்ணணும். எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமா இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்க எல்லாரையும் மறுபடியும் நாளை கார்த்தால கதவிருக்ஷாவின் ஸ்ரீராமநவமி உற்சவம் ராகவனை போற்றுவோமின் ரகுவம்சம் பகுதியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.